மேசராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு வித்யாகரகரான புதன் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் மற்றொரு ஆட்சி வீட்டில் நுழைகிறாருங்க. அறிவு, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு என அனைத்தையும் அளிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றிருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்திலிருந்து லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திற்குள் நுழைவதால் பல மடங்கு லாபம் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தொட்ட காரியம் அனைத்தும் உறுதியாகவே வெற்றி பெறக்கூடிய வகையில் வித்யாகரகரான புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது மட்டுமல்லாது லாபஸ்தானத்தில் நுழைந்திருக்கும் புதனின் அமைப்பால் இனி வரக்கூடிய அடுத்த 20 நாட்களுக்கு எதிர்பாராத பண வரவும் லாபம் நிறைவாக அமையக்கூடிய சந்தர்ப்பத்தையும் வித்யாகரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி நிச்சயம் வரும்.